வணக்கம், உங்கள் விக்கிராஜ். சென்னையில் நடக்கிற மாபெரும் போராட்டத்துல ஒரு போராட்டமானது நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்லே பேசியிருக்கோம். இந்த தூய்மை பணியாளர்கள் செய்கின்ற போராட்டம் தாங்க. ஆனா இவங்க வந்து அவங்களுடைய வேலையையும் சரி, அவங்களுடைய ஊதியத்தையும் சரி, இந்த ரெண்டுத்துக்காக தான் அவங்களுடைய கோரிக்கையாகவே போராடிட்டு இருக்காங்க. வழக்கமா ஒருத்தவங்க வந்து போராட்டம் நடத்துறாங்கன்னா அவங்களுடைய கோரிக்கைகள் நியாயமா இருந்ததுன்னா சில கட்சிகள் வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குது வழக்கம். அந்த மாதிரி சில கட்சிகள், அனைத்து கட்சிகளும் ஆளுங்கட்சியை தவிர்த்து எல்லா கட்சியும் அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாம கானா பாடகர்களா இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்களாம் வந்து பாடல் மூலியமா வந்து அரசாங்கத்துக்கிட்ட வந்து கேட்டு ஆதரவுக்காக போராடிட்டு இருக்காங்க.
தான் அரசாங்கத்துக்கு காணிக்க காணிக்க நிரந்தரமான வேலை எனக்கு வேணுங்க. போராட்டம் தான் பண்ணுறோமே நாங்க. சேகர் பாபு ஐயா மனசு மாறணும், எங்க மக்களோட மனக்குறைகள் தீரணும், மேயர் பிரிய மனசு இங்க மாறணும், எங்க மக்களோட மனக்குறைகள் தீரணும். அந்த சிஎம்முக்கு இந்த செய்தியை அனுப்புங்க, நம்ம சிஎம்முக்கு இந்த செய்தியை அனுப்புங்க. ஒரு கையெழுத்து போட்டா எங்க நிலைமை மாறுங்க மாறுங்க. வேலைதானே எங்களுக்கு வேணுங்க, அதுக்காக போராட்டத்தை பண்ணுறோமே நாங்க.
ஆல்ரெடி நம்ம சேனல் கிட்ட பேசினபடி கோல்டுபர்க் கேண்டாஸ் ராபர்ட்ஸ் அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட வந்து நம்மளுடைய தூய்மை பணியாளர்களுடைய வேலையை, அதாவது ரெண்டு மண்டலங்களை, ராயபுரம் மற்றும் திருவிக்கா, இந்த ரெண்டு மண்டலங்களை வந்து ஆல்ரெடியே வந்து ஒப்பந்தத்துக்காக தார வார்த்துட்டாங்க. அதாவது சொல்ல போனா குறிப்பா டெண்டர் விட்டுட்டாங்க. இந்த டெண்டர் விட்டதுல இருந்து நம்முடைய தூய்மை பணியாளர்கள் அவங்களுடைய மாத வருமானம் இதுல இருந்து கம்மியாயிடும் அப்படின்றதுனாலதான் இந்த போராட்டமான நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தை வந்து 13வது நாளா இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. கொட்டு மலையிலையும் நம்மளுடைய சென்ட்ரல் இருக்குது ரிப்பன் மாளிகை, அது வாசல தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. நம்மள நேத்து நானே போய் பார்த்ததுல ரொம்ப பரிதாப நிலை தாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து போராட்டத்தை போராடிட்டு இருக்காங்க. இவங்க கொரோனா காலத்திலயும் சரி, பேண்டமிக் டைம்லயும் சரி, ஏதாவது சிஎம் போறாரு இல்ல மந்திரி போறாருன்னா முதல்ல வந்து தேடுறது யாரை பாத்தீங்கன்னா துப்புரவாளர்கள் தான். இந்த துப்புரவு நேம வச்சுதே முன்னாள் சிஎம் கலைஞர் அவர் தாங்க. ஆனா அவங்களுடைய ஆட்சி காலத்துல இந்த மாதிரி நடக்கிறத பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வெறும் பரிதாப நிலை தாங்க. ஏன்னா நம்மளுடைய சிஎம் இருக்க பாத்தீங்கன்னா அவருக்கும் சரி அமைச்சருக்கும் சரி யாருக்காவது பாதுகாப்புன்னா காவல்துறை போவோம். ஆனா காவல்துறைக்கு முன்னாடியே வந்து அந்த இடத்த வந்து சுத்தமா வைக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த துப்புரவாளர்கள் தான். ஆனா இவங்க படுற சிரமத்தை இந்த கொட்டு மலையில பார்க்கும்போது மனசு உண்மையாவே நெகிழ்ந்து போகுதுன்னே சொல்லுவாங்க. அந்த காட்சியை நீங்களே பாருங்களேன்.